இன்றைக்கிங்க நம்ம வெணாங்கோயில் பக்கம் சோசிகார் இருக்கார்ல, சோசிகார், ஆமாம், சோசிகாரரை பார்க்குறக்கு ஒரு பையன் வந்தாப்புல.
ஆ. ஆமாம், சோசியாக இருக்கார் முத்துக்குமார். ஆ. ஆ. பையனா? எத்தனை வயசு?
சொல்கிறது கேளுங்க.
ஆ.
பையன் வந்தாப்புல.
சரி.
பையன் வந்து ஜோசி இந்த ஜாதகத்தை காமிக்கிறாப்புல.
ஆ.
ஜாதகத்தை காமிச்சா வயசு எவ்வளோன்னு கேட்குறாரு.
ஆ. ஆ.
அப்புறம் அதில் போட்டிருக்கிறது பார்த்தா 40 வயசுன்னு இருக்குது. 40 முடிஞ்சு 41 வந்துடுச்சு.
40 முடிஞ்சு 41 வந்துருச்சு.
ஆமாம், இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறா.
இன்னும் கல்யாணமே ஆகலை.
அப்புறம் ஏதோ தப்பாக ஏதோ எழுதியிருப்பாங்களே என்னமோ அப்படின்னு ஜோசிகாரர் கேட்குறாப்புல.
ஆ. சரி.
அப்புறம் கரெக்டான வயசு சொல்லுப்பானா, பையன் கரெக்டாக வயசு சொல்கிறான் 41.
ஆ. 41. சரி.
அப்புறம் இவ்வளவு நாள் ஏன் கல்யாணம் பண்ணலை அப்படின்னு கேட்குறாப்புல.
ஆ.
நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டேன், குழந்தைகள்லாம் இருக்குன்னு நினச்சிட்டப்பா அப்படின்னு.
ஆ. ஆ.
என்னை பார்த்தா அப்படிங்களா தெரியுது, நான் இப்போ தான் 27 28 வயசு பையனாட்டு தான் எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, அந்த மாதிரி தெரிய மாட்டேன் என்னை பார்த்தாலே அப்படிங்கிற அந்த பையன்.
ஆ. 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 சரி.
அப்புறம் இல்லைப்பா, எனக்கு என்னென்னா ஒரு 50 வயசாவது இருக்குது அப்படிங்கிற தோற்றமாக தெரியுது, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நான் என்ன கல்யாணமாக ஆகலை ஏப்பா அப்படின்னா, எனக்கு ஆகும்போது ஆகுங்க.
ஆ. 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 ம். ஆ.
ஏன்னா சின்ன வயசுலேயே வந்து ஒரு ஜோசிகாரர் சொல்லியிருக்குதாம்மா, அவர் சொல்கிறதெல்லாம் நடக்குமாமா.
ம். சின்ன வயசுலேயே. ஆ. ஆ.
எப்படின்னா தேடி வருமாமா பொண்ணு.
ஆ. பொண்ணு.
பொண்ணுன்னா ரொம்ப ஹை லெவலில், ஆமாம், ரொம்ப வசதியாகவும் இருக்குது, இல்லைன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு ஆஃபீஸர் லெவலில் பேங்க்லேயோ இல்லை கலெக்டர் மாதிரி இருக்கிற ரேஞ்சில் எனக்கு பொண்ணு அமையுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஹை லெவலில் எப்படி இது மாதிரி லெவலு? ஆ. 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 இருக்கிற ரேஞ்சில் வருவாங்கங்கிற. ஆ. ஆ.
அதனால வந்து நான் எதுவுமே பண்ணல, அது வந்து வரும்போது கண்டிப்பாக வரும், அது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. அப்படின்ட்டு 40 வயசு வரைக்கும் காத்துட்டு இருந்திருக்கா.
அதனால நான் பார்க்கலீங்க.
ஆ.
நம்ம அது அந்த நேரம் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ.
என்ன தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க? நானும் செய்யாத தொழிலே இல்லைங்க.
செய்யாத தொழிலே இல்லை.
ஆஹா, ஆமாம்.
ஏ டு ஜட்டு. ஒரு கல்யாண குராக்கிலிருந்து.
எத்தனை பையங்க வீட்லேனா இவர் ஒரே பையன்தான், ஒரே பையன்தான் இவர்.
ஆ. ஆ. ஆ.
வந்து என்ன பண்ணுறாங்கன்னா,
ஆ.
சென்னையில் வந்து ஸ்டுடியோ வச்சுருக்குறாங்க.
சென்னையில் ஸ்டுடியோ.
ஆமாம்,
என்ன ஸ்டுடியோ?
ஸ்டுடியோ எல்லாம் ஃபோட்டோவில் எடுக்கிறோமல்ல, அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோ.
ஃபோட்டோ ஸ்டுடியோ. நான் கூட ஸ்டுடியோ கட்டி விட்டுருக்காங்க ஒன்று.
ஸ்டுடியோ கடை இருக்காமா, அதை ஆள் போட்டு பார்த்துட்ருக்காப்புல.
சரி. இவர் ஆள் போட்டு பாட்டுருக்காரு.
ஆமாம்.
அடவு.
அப்புறம் பேக்கரி வச்சுருக்காங்களாமா சென்னையில்.
ஆ. பேக்கரி சென்னையில், இங்கே ஒன்றுமே இல்லை.
பேக்கரியில் இங்கே இல்லை, சென்னையில் தான் வச்சுருக்காங்களாமா.
அதில் பார்த்துட்டு ஆள் போட்டு விட்ருக்கா.
அம்மா ஆள் போட்டுவிட்டு எனக்கு வருமானம் தானாக மாதமானா வந்துடும் அனுப்பிடுறாங்க.
மாதம் மாதம் அனுப்பிடுறாங்க. ஓ, அவ்வளோ ஒழுக்கமான ஆளுகளை கடையில் வச்சு விட்டுருக்கா.
அந்த மாதிரி எனக்கு வருமானம் வருது, நான் எதுக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னு.
ஆ. ஆ.
ஆ.
சொல்கிறது அந்த மாதிரி.
சரி.
அவங்க வீட்டில் என்ன பண்ணாங்க, அப்பா அம்மா வீட்டில் பையனையே நீ வீட்டில் இருக்க வேண்டாம், ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாதவன் தாட்டி விட்டாங்க.
ஆ. ஆ. அப்படி சொல்லு. தாட்டி விட்டாங்க.
ஆமாம்.
ஆ.
அதில் பக்கத்தில் இருந்தவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தர், இந்த பையன் இந்த மாதிரி ஒன்றுக்கு உதவாக்கற, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு வீட்லேயே இருக்க வேண்டாம் அப்படின்னு அப்பா அம்மாவை தாட்டி விட்டுறாங்க.
ஆ. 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 ஆ.
ஒரு தொழிலும் செய்கிறதில்ல.
ம்.
வெளியே பார்த்தா வெட்டி பந்தா நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்குவா.
ஆ.
காலையில் போய் ஜாலியாக சுற்ற போயிடுவா. காலையில் எழுந்திரிச்சோன்னா சுற்றிட்டு வர்றதா, தூங்கி எழுந்திரிச்சி சோறு போட்டு நாங்கள் சோறு ஆக்கி வச்சா சோத்து சாப்பிட்டு போய் தூங்கி எழுந்திரிச்சி ஜாலியாக செலவு பண்ணிட்டு வர்றதான் அவன் வேலை, நாங்கள் சம்பாரித்து வச்சதை அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க.
ஆ. ம். ம். ஆ.
அதனால் வீட்டை விட்டையே தாட்டி விட்டாங்களாமா. இங்கே ஜோசியம் கேட்க வந்திருக்கான் இந்த பையன்.
சரி. ஓ, இப்போ தாட்டி விட்டதுனால இங்கே வந்திருக்கேன்.
ஆமாம்.
ஓ, சரி சரி.
நீ என்ன நடக்கு அப்படின்னு, கண்டிப்பாக இன்னுமே நடக்கு அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்குறேங்க.
ஆ. ஆ. ஆ.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஜோசிக்காரர் ஆமாம் கேட்குறாப்புல.
அப்படின்னு இந்த புது சோசியர்கிட்ட கேட்குறேன். ஆ. சரி.
அப்புறம் ஜோசிக்காரர் பார்த்துட்டு என்னடா இப்படி சொல்கிறா அப்படின்ட்டு அவன் பார்த்து, சரி கட்டத்துலெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது உங்களுக்கு, எல்லா வேலையும் கிடைக்கும், நீங்கள் செய்யாத நான் செய்யாத வேலையே இல்லை அப்படிங்கிறாங்க.
ஆ. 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 ம். ஆ.
எல்லா வேலைக்கும் நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ. சரி.
ஆனால் ஆசைப்பட்டேன், எல்லாம் படித்தேன், எனக்கு கொஞ்சம் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறாப்புல.
ஆ. ஆ. சரி சரி.
எத்தனாவது தான் படிச்சீங்கன்னா, நான் 10வது தான் படித்தேன்.
ஆ. 10வது படிச்சுட்டானா? அப்படியே பெரிய படிப்புமோ, அதெல்லாம் பெரிய படிப்பு.
10வது படிச்சுட்டு
அதனால தான் மெட்ராஸில் பேக்கரி வச்சுருக்கிறேன், என்ன ஸ்டுடியோ வச்சுருக்கிறேன்.
ம் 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 இப்படி 10வது படிச்சுட்டு இந்த அளவுக்கு இருக்கிறேன்.
ம். இருக்கிறேன். சரி.
என்னை காட்டி கடைசியில் ஒரு ஹெட்மாஸ்டர் அம்மா வந்து டீச்சராக இருக்காப்புல.
ஆ. ஆ.
அந்த அம்மா கூட சொல்லிகிட்ருக்குறாங்க இப்போது ஒரு புரோக்கரு
ஆ. ஆ.
நடந்தாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது ஒரு முக்கால்வாசி இருக்குது அம்மா.
ம்.
அந்த மாதிரி கட்டி ஆமாம்,
ஹெட் மாஸ்டர். ஆ, சரி. வயசு அந்த வயசு இருக்கும் ஹெட் மாஸ்டர்.
ஹைஸ்கூல் ஹெட்மாஸ்டர் அம்மா.
சரி சரி. அந்த அம்மாவுக்கு 40 இருக்கும்.
அப்புறம் அது செட் ஆக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா.
ஆ.
ஏதோ வசதியாக தான் கிடைக்குமாமா, இன்னும் ரொம்ப வசதியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அதனால தான் உங்களையும் ஒரு வார்த்தை கேட்கலாம், நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லலான்னு வந்தேன் அப்படின்னு.
ம். ம். இந்த சோசியல் தான் அப்புறம் என்ன சொல்கிறார் இந்த சோசியல்?
சோசியரு இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருங்க, பார்க்கலாம் எப்படி கிடைக்குதுன்னு பார்க்கலாம், உட்காந்துட்டே இருங்க, வெயிட் பண்ணுங்கன்ட்டு.
ஆ. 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 ஆ.
சரி சாமி, நான் வேறு ஆளுங்க வந்திருக்குறாங்க, நீ போயிட்டு வா சாமி, இல்லைன்னா அந்த பக்கம் போய் உட்காந்துருங்க மரத்துக்கடியே அப்படின்னு சொல்லி அனுப்புனாராம்.
ஆ. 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 இப்படியும் சில பேர் இருக்காங்க இந்த நாட்டில்.
ம் ஜோசியத்தோட நம்பிக்கையில் இப்படி சோம்பேறித்தனமாக ஊதாரித்தனமாக நிற்கிறாங்க.
ஆ. ஆ. இருக்கிறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும். இப்படி ஒரு ஆள் இருக்க வேண்டியதான் நாட்டில். எப்படி எப்படியோ இருக்காங்க, இப்படி ஒரு ஆள் இருந்துட்டு போட்டு விடு.
இருக்கட்டும், சரி நல்லது தானே அப்படின்னு இருக்கட்டும்.
ஆ.
என்ன பண்ணுறது, நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக எப்போ இப்படியெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு ஒன்று பேசுகிறதுக்கு ஒரு வழியாச்சு, அவ்வளவுதான்.
ஆமாம், என்ன பண்ணுறது? ம். ம்.